வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி பொள்ளாச்சி. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு பொள்ளாச்சி ஆனைமலை உட்கோட்டம் சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை சுமார் பத்து மணி அளவில் ஆனைமலை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விழிப்புணர்வு பேரணி தொடங்கியது. தமிழகத்தில் சாலை பாதுகாப்பு வாரம் ஜனவரி ஒன்று முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆனைமலை முக்கிய வீதிகளின் வழியாக சாலை பாதுகாப்பு வாசகங்கள் கோஷமிட்டபடி மாணவர்கள் பேரணியில் வந்தனர். பேரணியை தலைமை போக்குவரத்து பாதுகாவலர் கமலக்கண்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் ஆனைமலை நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் செந்தில்குமார், உதவி கோட்ட பொறியாளர் தினேஷ்குமார், நெடுஞ்சாலைத்துறை சாலை ஆய்வாளர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள், அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், ஈரம் அறக்கட்டளை குழுவினர், பள்ளி மாணவர்கள், ஓட்டுநர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஒட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆனைமலை காவல்துறையின் சார்பாக சிறப்பு உதவி ஆய்வாளர் மைக்கேல் சகாயராஜ், பாலாஜி ஆகியோர் மேற்கொண்டனர். முடிவில் அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.
தொடர்ந்து செய்திகளை காண Satta Kavasam யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வணக்கம். நான் former chief traffic warden Coimbatore district Kamalakannan பேசுகிறேன். இது முப்பத்தாறாவது சாலை பாதுகாப்பு வாரம். மாதம் ஆகிவிட்டது. வாரம்ங்கிறது இப்போ மாதம் ஆயிடுச்சு. முப்பத்தாறாவது சாலை பாதுகாப்பு மாதம். ஸோ இதில் வந்து ஏகப்பட்ட மெஷர்ஸ், ரோட் சேஃப்டி மெஷர்ஸ் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆக்சிடென்ட்ஸை வந்து குறைக்கணுங்கிறதுக்காகவும் அவேர்னஸை கொண்டு வரணுங்கிறதுக்காகவும் கொண்டு வந்துட்டு இருக்கிறதுல இந்த முப்பத்தாறாவது வாரத்தில் நிறைய அவேர்னஸ் வந்திருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனால் அதற்கான முயற்சிகளை வந்து நெடுஞ்சாலைத்துறையும் சேர்ந்து இணைந்து செய்கிறது இந்த ரெண்டு மூணு நாலு வருஷமாக அதுவும் சேர்ந்து செய்கிறது எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. இந்த இன்றைக்கி ஸ்கூல் ரேலி, இங்கே ஆனைமலையில் ஸ்கூல் ரேலி வச்சுருந்தோம். குழந்தைகளை கொண்டு வந்து வாக்கத்தான் வச்சு அந்த குழந்தைங்க அந்த ப்ளக்கார்ட்ஸை சொல்லிட்டு போனாங்க, அந்த வாசகங்களை. ஸோ இத்தனை வருஷமும் வந்து இந்த ரோட் சேஃப்டி அவேர்னஸை கொண்டு வந்துட்டு இருக்கோம். பப்ளிக்கு தான் ரீச் ஆகணும், பொதுமக்களுக்கு ரீச் ஆகிறது தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேயும் முதன்மையாக வர்ற மாவட்டம்னு சொல்லுவோம், எல்லாத்துலேயும் முதன்மையாக வர்ற இதுன்னு சொல்லுவோம். சென்னைக்கு அடுத்து ஆக்சிடென்ட்டில் முதல்ல நிற்கிறது, ரெண்டாவதாக நிற்கிறது கோயம்புத்தூர் மாவட்டம் மட்டும்தான். அதுவும் நெடுஞ்சாலை துறைகளில் மட்டும்தான், நெடுஞ்சாலை சாலைகளில் மட்டும்தான் ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது. சாலையை ரொம்பவும் மேம்படுத்தியாச்சு. இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டை பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அந்த சாலைகளை மேம்படுத்தியிருக்காங்க. ரோட் சைன்ஸை கொடுத்துருக்காங்க. அதை படிக்காத ஒரே இதுதான், ஒபே பண்ணாத ஒரே குறை தான் நம்மக்கிட்ட. ஸோ பொதுமக்களாகிய நாங்கள் தான், நம்ம தான் வந்து அந்த சாலை பாதுகாப்பு அப்படிங்கிறத வந்து கொண்டு வரணும் இல்லையா? மாணவ செல்வங்ககிட்ட கொண்டு போயிடுறோம், டிரைவர்ஸ்கிட்ட கொண்டு போயிடுறோம், எல்லாத்துட்டையும் கொண்டு போயிடுறோம். எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் அதில் இணைஞ்சு செஞ்சிடறாங்க. அவங்களும் அதில் ஈடுபாடு இருக்காங்க. தன்னார்வலர்கள் வந்துடுறாங்க. இப்போ நிறைய தன்னார்வலர்கள் இந்த இந்த சேஃப்டிக்காக நிறைய பேர் வர்றாங்க. எந்த ட்ரஸ்ட்டில் இருந்தாலும் அவங்க இதுக்காக வர்றாங்க. அது ரொம்ப ஒரு முன்னேற முன்னேற்றம் தான் சொல்லணும் வந்து இதை நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இது என்னென்னா, பொதுமக்கள் வந்து இதை கேட்குறவங்க, பார்க்குறவங்க அட்லீஸ்ட் அந்த ஒரே ஒரு ரோட் சைன்ஸை மட்டும், ஒரே ஒரு சாலை விதியை மட்டும் மதிங்க. ஒன்றா ஹெல்மெட் போட்டு டூ வீலரில் போங்க, சீட் பெல்ட்டு போட்டு போங்க. அங்கே உங்களுக்கு சென்டரில் ஒரு கோடு இருக்கும் ரோட்டில். அந்த கோட்டில் உள்ள உங்கள் இடம் வந்து உங்களோடது, அந்த பக்கம் போனால் ஆக்கிரமிக்க வேண்டியது, என்க்ரோச்மெண்ட்னு நினச்சிக்கோங்க. ஸோ அந்த சென்ட்ரல் லைனுக்கு இந்த பக்கம் மட்டுமே உங்களோட இடம்னு நினச்சி போனீங்கன்னா எந்த இடத்துல ஆக்சிடென்ட்ஸ் வராது. என்னென்ன வேக தடை, என்னென்ன வேக லிமிட் கொடுத்துருக்காங்களோ அந்த லிமிட்டை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரே ஆக்சிடென்ட்ஸ் வராது. ஸோ இதுதான் எங்களுக்கு பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்கும். ரெண்டாவது அப்படிங்கிற இடத்த வந்து இருபத்தி ரெண்டாவது இருபத்தி நாலாவதுன்னு கொண்டு போகணும். ஆக்சிடென்ட்ஸில் இரண்டாவது இடமா இருக்குது நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம். அதை வந்து நம்ம இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலாவது இடத்துக்கு கொண்டு போகணும். முடிஞ்ச இரநூத்தி நாலாவது இடத்துக்கு கூட கொண்டு போங்க, சந்தோஷம். ஸோ அந்த டிபிசிட்டுங்கிறது வந்து அந்த போட்டிங்கிறது ஒன்று வர்றது வந்து மற்ற நல்ல இது விஷயங்கள் இருக்கும், ஆக்சிடென்ட்ஸில் அல்ல. ஸோ அந்த இதை குறைப்போம், ஆக்சிடென்ட்ஸை ஒழிப்போம், நல்ல ச விபத்தில்லா மாவட்டமாக உருவாக்குவோம், விபத்தில்லாத சாலை பாதுகாப்பை உருவாக்குவோம், மக்களையும் பாதுகாப்பாக வச்சுருப்போம். நன்றி.